இப்ப வெயில் காலத்துல வந்து காரசாரமான உணவுகள் சாப்பிடலாமா? நம்மளும் சரி, குழந்தைங்களுக்கும் சரி, என்ன மாதிரியான உணவுகள் வந்து சம்மர்ல சாப்பிடுறது பெட்டர் மேம்?
நார்மலாகவே நம்ம எப்பயுமே உணவில் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். பர்டிகுலர்லி சம்மரில் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே உணவு வந்து கெட்டு போயிடும். அதுவும் நான்வெஜ் உணவெல்லாம் சாப்பிடும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பர்டிகுலர்லி வெளில சாப்பிடாதீங்க. அப்படி சாப்பிட்றீங்க அப்படின்னா நல்லா ஆவியில் வேக வச்ச இட்லி, இடியாப்பம் அந்த மாதிரி உணவாக தேர்ந்தெடுங்க. இல்லை குயிக்காக செய்யக்கூடிய, அப்போ தான் செய்யக்கூடிய சுடக்கூடிய தோசை அந்த மாதிரி உணவாக நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க. மற்ற உணவெல்லாம் வந்து குயிக்காக கெட்டு போகிறதுக்கு கெட்டுப்போன உணவை சாப்பிடக்கூடிய வாய்ப்பு, அதனால நமக்கு வயிறு ப்ராப்ளம் வரலாம். ப்ளஸ் ரொம்ப ஸ்பைசி ஃபுட்டு, ஆயிலி ஃபுட் சாப்பிட்டீங்கன்னா அந்த ஹீட்டும் அதிகமாகும் போது அது வயிற்றுல வந்து பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணலாம். காய்கறிகள், பழங்கள் அது மாதிரி நிறைய உணவுல சேர்த்துக்கலாம். ஃபைபர் நிறைய இருக்கக்கூடிய உணவு எடுத்துக்கலாம். பழ ஜூஸஸும் நிறைய குடிக்கலாம். நான் வந்து ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ஸ்ட்ராபெரி தான் நான் வாங்கி சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஊரில் சிம்பிளாக கிடைக்கக்கூடிய விலை குறைவான எளிய பழங்கள், ஆனால் நிறைய நீர்ச்சத்து மிகுந்த பழங்கள், அதை சாப்பிட்டாலே நமக்கு வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சத்து அதுலேயே கிடைக்கும்.